தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். வானிலை சார்ந்த செய்திகளை தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டு வர எல்லாருக்குமே இந்த வீடியோவில் வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் 2025இல் எப்படி இருக்க போகுது, குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்துலேயும் நம்ம தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து மழைக்காலம்தான். எப்போதுமே 44 சென்டிமீட்டர் இந்த 3 மாதத்தில் தான் நமக்கு கிடைக்கும். இந்த வருடம் 50 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கூட இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பிலிருந்து குறைவாகவே தென் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதாவது தென் மாவட்டம்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்கள்லாம் இந்த வருடம் இயல்பிலிருந்து சற்று குறைவாக மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. மற்றபடி வடக்கு மாவட்டம், சென்னை உள்ளிட்ட பகுதிகள், கர்நாடகா எல்லையோர பகுதிகள், கொங்கு பகுதிகள் இதிலெல்லாம் நல்ல மழை இருக்கும். வடகிழக்கு பருவமழை நமக்கு வந்து வடகிழக்கு காற்று அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் தொடங்க போகுது. இதே போல் தொடர்ந்து புயல் எல்லாமே வந்து வரப்போகுது. இந்த மாதிரி செய்திகள்லாம் நீங்கள் எப்போதுமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை நமக்கு அதனுடைய காற்று அக்டோபர் 15ஆம் தேதியும் 20ஆம் தேதி தீபாவளி அன்னைக்கு நமக்கு வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு ஒரு நிகழ்வு பக்கத்தில் வந்து நெருங்கி வரப்போகுது. தீபாவளிக்கு இந்த வருடம் குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு நல்ல மழை வந்து வடகோடி மாவட்டங்களில் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். தமிழ்நாடு முழுக்கவே வந்து தீபாவளி அன்று மழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய முழு வீடியோக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much. Thank you.